வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திமுக அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களுக்கு எதிராக டெல்லியில் இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னாடி தமிழக முதலமைச்சர் stalin அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை திமுகவினர் நடத்தினாங்க. அப்படி ஒரு திமுகவுடைய நிகழ்ச்சியில மினிஸ்டர் தாமோ அன்பரசன் அவர்கள் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, பிரதமர் modi அவர்கள் திமுகவை அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு. திமுகவை யாராலையும் அழிக்க முடியாது, வியர்வை ரத்தத்தை சிந்தி கட்டின கட்சி வந்து திமுக. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் திமுகவை அழிச்சிருவேன்னு சொல்றாங்களோ அவங்க அழிஞ்சு போனதுதான் வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு தாமோ அன்பரசன் பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமைச்சராக இருக்கிறதுனால, நான் அமைச்சராக இருக்கிறதுனால அடக்கி வாசிக்கிறேன், இல்லைன்னா பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமோ அன்பரசன் அவர்கள் பேசினாரு. அதற்கு கூட தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, தாமோ அன்பரசனை சமாளிக்கிறதுக்கு பாஜகவுடைய மாவட்ட தலைவர் போதும், ஃபர்ஸ்ட் தாமோ அன்பரசன் மாவட்ட தலைவர், பாஜகவுடைய மாவட்ட தலைவரை தொடட்டும், அதன் பிறகு நான் இருக்கேன், என்னைய தொடட்டும், அதுக்கப்புறம் தான் modi வந்து இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்லேயே மாவட்ட தலைவரையே தாமோ அன்பரசன் தாண்ட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு பதில் வந்து கொடுத்திருந்தாரு. இந்த விவகாரம் பெரிய ஒரு பேசு பொருளாக மாறுனுச்சு. இந்த சூழல்ல திமுக மினிஸ்டர் தாமோ அன்பரசன் அவர்களுக்கு எதிராக ஒரு வழக்கறிஞர் சத்யரஞ்சன் ஸ்வைன் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் ஒரு கேஸ் வந்து கொடுத்திருக்காரு. அந்த புகார் வந்து கொடுத்திருக்காரு. அந்த புகாரின் அடிப்படையில் டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. IPC section 153, 268, 503, 505, 506 போன்ற பிரிவுகளின் கீழே இப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமலாக்கத்துறை எஸ்டி கொரியர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே ரைடை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ராமநாதபுரத்துடைய எம்பி இருக்காருல்ல, IUML கட்சியை சேர்ந்தவர் நவாஸ் கனி அவர்கள், அடுத்தும் அவர் தான் வேட்பாளராக வந்து அறிவிச்சிருக்காங்க 2024 எலெக்ஷன்லையும். அவருக்கு சொந்தமானது தான் எஸ்டி கொரியர்ஸ். அவர் மற்றும் அவருடைய ஃபேமிலி தான் இந்த எஸ்டி கொரியர்ஸை நடத்திக்கிட்டு இருக்காங்க. எஸ்டி கொரியர்ஸுடைய நிர்வாக இயக்குநராக யார் இருக்கிறது அப்படின்னா நவாஸ் கனி அவர்கள் இருக்காரு. இணை நிர்வாக இயக்குநராக சிராஜுதீன் அப்படிங்கிற நபர் இருக்காரு. இந்த எஸ்டி கொரியர்ஸுடைய நிறுவனத்துடைய தலைவராக யார் இருக்காரு அப்படின்னா அன்சாரி. இந்த அன்சாரி யாரு? நவாஸ் கனி அவர்களுடைய அண்ணன், சகோதரர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்போ எஸ்டி கொரியர் நிறுவனங்கள்ல அமலாக்கத்துறை ரைடு, அது மட்டும் இல்லாம நவாஸ் கனி அவர்களுடைய சகோதரர் அன்சாரி இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய வீடுகள் எல்லாம் ரைடை வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, இது தொடர்பாக ஆய்வுகளை நடத்தி அந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுக்கணும், இதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆய்வு செய்யணும் அப்படின்னு முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டியை வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க மத்திய அரசாங்கம். ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய டீம் இருக்காங்களே, அவங்க கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக பல ஆய்வுகளை நடத்தினாங்க. மக்கள்கிட்ட வந்து கருத்து கேட்கறது, அரசியல் கட்சிகள்கிட்ட கருத்து கேட்கறது, இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை கொண்டு வரணும் அப்படின்னா எந்தெந்த சட்டங்களில் திருத்தத்தை கொண்டு வரணும், இது குறித்து டீட்டெயிலாக ஆய்வுகளை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த ஆய்வுகளை நடத்தி இன்னைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள்ட்ட அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். 18,000 பக்கங்கள் கொண்ட அந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டு கிடைச்சிருக்கு. மோஸ்ட் ப்ராபபிளி 2029 பாராளுமன்ற தேர்தல் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் தேர்தலாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே 2029 பாராளுமன்ற தேர்தலில் ஹிஸ்டாரிக் 33% இடஒதுக்கீடு பெண்கள் இருக்கு பார்த்தீங்களா, பெண்களுக்கு அந்த ரூலும் 2029 வருவதற்கு சான்சஸ் அதிகமாக இருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, டைம்ஸ் நவுடைய ஒரு இன்டர்வியூல தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கிட்டாரு. நிறைய இளைஞர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க, அதற்கு அண்ணாமலை பதில் கொடுத்தது, இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இதே மாதிரி தான் ஐஐடியில் வந்து ஒரு நிகழ்ச்சியில சமீபத்தில் கலந்துக்கிட்டாரு. அதுல அண்ணாமலை கொடுத்த பதில், இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் குறித்தெல்லாம் அண்ணாமலை பேசுனது ஒரு 10-15 நாட்களாக ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. சமூக வலைதளத்தில் அண்ணாமலை ஐஐடியில் கொடுத்த பேட்டி 10-15 நாட்களாக அவருடைய வீடியோக்கள் வைரலாக ஷேர் ஆனிச்சு. இப்போ டைம்ஸ் நவுடைய இந்த நேர்காணலில் அண்ணாமலை பேசியிருக்கிறதுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்குது. குறிப்பாக ஓட் ஷேர் குறித்து வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலில் எவ்வளவு வாக்குகள் வந்து உங்கள் கூட்டணிக்கு கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது டெஃபினட்டாக 25% தாண்டும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. உடனே அந்த ஆங்கர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சேலஞ்சா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, நான் மீடியாவில் வந்து பேசிக்கிருக்கேன், கேமரா முன்னாடி பேசிக்கிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கு, தேர்தல் முடிவப்ப இல்லை அப்படின்னா என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கள நிலவரத்தை பார்த்து தான் நான் இதை சொல்கிறேன் இந்த நம்பரை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. 25% தாண்டும் அப்படின்னு அண்ணாமலை அவர்களுடைய கணிப்பு. இதை சொன்ன உடனேயே திமுக சரி, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, விஜய் அவர்களுடைய இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காருல்ல, இவங்கெல்லாம் சமூக வலைதளத்தில் இதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம் இந்த வீடியோவை, எலெக்ஷன் ரிசல்ட் அப்போ பாஜகவை கலாய்க்கிறதுக்கு யூஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் பதிவுகளை போடுறாங்க. நம்மளுடைய கணிப்புப்படி பார்த்தீங்க அப்படின்னா 2019 பாஜக எவ்வளவு வாக்குகளை வந்து வாங்குறாங்கன்னா வெறும் 3.5% வாக்குகள் தான் பாஜகவுக்கு 2019 கிடைக்குது. இப்போ ஏகப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகள் ரிலீஸ் ஆயிருக்கு. Chanakya 22%, Times Now 20%, India Today 15.3%, Puthiya Thalaimurai AIADMK விட பாஜக கூட வாங்குவாங்க அப்படின்னு நிறைய 10க்கும் மேற்பட்ட சர்வே வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. எல்லா சர்வேலையும் பாஜக டெஃபினட்டாக டபுள் டிஜிட் ஓட் ஷேர் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த எல்லா சர்வே முடிவுடைய ஆவரேஜ் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அரௌண்டு 15%லேருந்து 20%க்குள்ளே வருது. நீங்கள் 15%னே வைங்க, அது எவ்வளோ பெரிய வளர்ச்சி தெரியுமா? 2019 3.5%, 2024 15லேருந்து 20% பாஜக வாங்குறாங்கன்னா கிட்டத்தட்ட 300% 400% வளர்ச்சி அடைகிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேற்கு வங்காளத்தில் இதே மாதிரி நிலைமை தான். 2019 பாராளுமன்ற தேர்தலில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க பாஜக. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பெருசாக மேற்கு வங்காளத்தில் ஸ்கோப் இல்லை bjpக்கு. 2019 அவங்களுடைய அடித்தளத்தை ஸ்ட்ராங்காக வந்து அமைக்கிறாங்க. 2021 பார்த்தீங்கன்னா பிரதான எதிர்கட்சியாக மாறுறாங்க. இப்போ 2024 எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளும் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? முதன்முறையாக சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக மேற்கு வங்காளத்தில் பாஜக இந்த எலெக்ஷனில் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா டிஎம்சியை ஓட் ஷேரில் ஓவர்டேக் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால bjpயை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறது முட்டாள்தனமாக நான் வந்து பார்க்குறேன். திடீர்னு 15லேருந்து 20% இருப்பாங்க இந்த எலெக்ஷனில். அடுத்த எலெக்ஷனில் டபுள் மடங்காக வந்து இன்க்ரீஸ் ஆயிருப்பாங்க. உதாரணத்துக்கு 15% தமிழகத்தில் பாஜக இப்போ எடுக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். 2026 டபுளாக மாறி 30% எடுத்தாங்க அப்படின்னா ஆட்சி அதிகாரத்தில் முக்கிய பங்கு வகிப்பாங்க பாஜக. அதனால பாஜகவை அண்டர் எஸ்டிமேட் திராவிட கட்சிகள் பண்றது அவங்களுக்கு தான் ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.